அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
உடம்பு பழுத்ததுன்னா விழுந்தது, இறந்துடுது. உயிர் பழுத்தா என்ன ஆகும்?
இறைவனோட கலக்கம். அதனால தான் நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஜீவன்னா குழந்தைன்னு அர்த்தம், சிவம்னா முதுமைன்னு அர்த்தம். அப்போ ஜீவனாக இருக்கப்பட்ட உயிரை சிவமாக மாற்றிடுங்க. ஜீவனாக இருந்தால் அது பூமியிலே பிறந்து பிறந்து சாகும், சிவமாச்சுன்னா அது திருக்கைலாயம் போயிடும் அப்படின்னு போன வீடியோவிலே சொன்னேன்ல. அப்போது இந்த உடலினுடைய முதுமையை மட்டும்தான் நீங்கள் வயசாக கணக்கு போட்டுக்கிறீங்க. அந்த உயிரை முதுமைப்படுத்தணும்னு பழக்கப்படுத்தலை. அந்த உயிரை முதுமைப்படுத்துறது தான் யோக பாதசாலை. அந்த உயிரை முதுமைப்படுத்தும் போது அது சிவத்தோடு போய் சேரும். அது உயிர் இளமையாக இருக்கும்போது, உடல் முதுமை பெறும்போது உடல் விழும், உயிர் இங்கேயே பிறந்து பிறந்து சாகும். சொல்.
அப்போ வந்து வாழ்க்கையில் கைலாசம் போனோன்றது இவங்க உயிர் பழுத்து போனோம், சிவமாக போகணும்.
கைலாசம் அப்படின்றது ஒரு ஊர், காசி அப்படின்றது ஒரு ஊர், கன்னியாகுமரி அப்படின்றது ஒரு ஊர். அது சுற்றுலா பயணம். ஆனால் உண்மையான கன்னியாகுமரி, முக்கூடல், காசி, கைலாயம், வைகுந்தம்ன்றது சுழுமுனை. இவன் இதுக்குள்ளே போய் தங்கினான்னா இவன் கைலாசம் போவான், இதுக்குள்ளே போய் தங்கினான்னா வைகுந்தம் போவான், இதுக்குள்ளே போய் தங்கினான்னா காசிக்கு போவான், இதுக்குள்ளே தங்கினான்னா கன்னியாகுமரி போவான். ஆனால் இவன் வெளி உலகத்தில் இருக்கிற ஊர்களுக்கு சுத்தத்தால் காசிக்கோ கன்னியாகுமரிக்கோ போக முடியாது, ஊருக்கு தான் போக முடியும். சுற்றுலாவாக தான் போக முடியுமா தவிர சுகத்துக்காக போக முடியாது. இதை தான் ரொம்ப அழகாக சொல்கிறார் அகஸ்தியர். இந்த கன்னியாகுமரி போனேன், காசிக்கு போய் வந்தேன், கைலாயத்துக்கு போய் வந்தேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் நீ ஊர் சுற்றுற விஷயம்பா. ஆனால் அப்படி சுற்றுறதால நீ கடவுளை அடைய முடியாது. ஆனால் நீ அப்படி சுத்தாமல் உனக்குள்ளவே ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நின்னா உண்மையான நீ காசியை அடைஞ்சிடுவ. ஆனால் அது ரகசியமான இடம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சொல்கிறாரு, சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம்னார். உன்னுடைய சுழியில் நின்னாதான் உனக்கு மோட்சமே தவிர ஊரெல்லாம் சுத்தத்தால் உனக்கு மோட்சம் கிடைக்காதுடான்ட்டார். அதனால் இறைவனை உனக்குள்ளே நீ தேடுனீன்னா உனக்கு மோட்சம் முக்தியெல்லாம் கிடைக்கும். ஊரெல்லாம் போய் தேடினீன்னா முக்தியும் கிடைக்காது, மோட்சமும் கிடைக்காது சுவாமி.
இப்போ இதை மேலோட்டமாக சொல்லி வச்சுருக்காங்க.
ஆமாம், எல்லாமே ஒரு அடையாளம் உண்டு.
ஏன்னா ஒரு வார்த்தை நம்ம பேசுகிறோம், பேசும்போது அதுக்கு ஒரு ஊமானை, அதுக்கு ஒரு உதாரணம் காட்டாமல் பேசணும்னா அதை புரிய வைக்க முடியாது. அப்போ எதையோ ஒரு உதாரணம் காட்டி பேசும்போது தான் அது புரியும். அதே மாதிரி தெய்வ வழிபாடுன்றது ஒரு அடையாளம் வச்சு காட்டினா தான் புரியும். அதுக்காக மகான்கள் காட்டி வச்சு உண்மையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிறது மனுஷனுடைய திறமை.
ஒரு செடியில் ஒரு பூ பூக்குதுப்பா.
சரி.
பூ வந்து பூ பூக்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுது.
ஆமாம்.
ஆனால் எங்கேயோ இருக்கிற வண்டு வந்து அதில் இருக்கிற தேனை எடுத்துகிட்டு போகுது.
ஒரு இது ஆமாம் ஆமாம்.
தேன் எடுத்துகிட்டு போகுது. ஏன்னா எனக்கு தெரியல. அந்த மாதிரி இறைவனானவன் என்னோடய குற்றங்களை களைஞ்சிட்டு என்கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டான், நான் மேல்நிலைக்கு வருவேனா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏற்றும் போக முடியாது.
என்னோட இறைவனானவன் என்னோடய குற்றங்களை எல்லாம் மறந்துட்டு என்ன ஒரு மேல்நிலைக்கு எடுத்து போனானா?
ஏன் தெரியுமா? ஒரு பூ பூக்குது,
சரி.
தேனி போய் அதில் இருக்கிற மகரந்தத்தை உரியுது. ஆனால் அதில் மகரந்தம் இருந்தா, ஆனால் அதே வந்து இந்த அலரி பூவில் அதே மாதிரி என்ன பூ அது புளியாருக்கு போடுறோமே
இறக்கம்பூ.
எருக்கம்பூ, அதில் போய் தேனி மகரந்தம் உருந்தாது.
ம்.
நீ நல்ல வாசனை உள்ள ரோசா மாதிரி இருந்தீங்கன்னா இறைவன் உனக்கு பண்ணுவான். ஆனால் நீ அலரி பூ மாதிரியும் இந்த பூ மாதிரியும் இருந்தீங்கன்னா உன்னை எப்படி இறைவன் இது பண்ணுவான் சொல்லு? அப்போ நீ நல்ல ரோசா மாதிரி ஆகிறதுக்கு முயற்சிகளை பண்ணு, இறைவன் கண்டிப்பாக உன்னுடைய குற்றங்களை களைஞ்சு உன்னை ஏற்றுப்பான். ஆனால் நீ எப்பவுமே நான் எருக்கும் பூ மாதிரியே இருப்ப, என்னை இறைவன் ஏற்றுக்கன்னா எப்படி ஏற்றுப்பான்? ஏற்றுக்கவே முடியாத நிலையில நீ இருக்கிறிய. ஏற்றுக்கிற நிலைக்கு உன்னை மாற்றிக்கோ, கண்டிப்பாக இறைவன் ஏற்றுப்பான். ஏன்னா இறைவனுக்கு பாகுபாடு கிடையாது, நல்லவன் கெட்டவன் கிடையாது. அவனுடைய மனம் நல்லதா இருக்குதா ஏற்றுப்பா, தயாராப்பான். ஏற்ற தாழ்வு ஜாதி மதம் கிடையாது. இந்த ஜாதி அந்த ஜாதின்றது இறைவனுக்கு கிடையாது. அதனால நீ நல்லவனா மாறு, கண்டிப்பா இறைவன் ஏற்று.
ஆ சொல்லுங்க சாமி.
ஆத்மான சாமி, இந்த திருப்பதிக்கு போகிறாங்க.
ஆத்மான சாமி.
ஏன் சாமி கல்யாணத்துக்கு கடன் வாங்கியிருந்தாரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த கல்யாணத்துக்கு கடன் வாங்கினது இன்னும் அடைக்க முடியலையா?
ஆ.
அதனால் நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன், பெருமாள் கோயிலை வீட்டுக்கு பக்கத்தில் போயிருந்தேன். அப்போ ஐயர் சொன்னார், ஆவணி 1 அன்னைக்கு சாமிக்கு உண்டியல் ஊற்றி கட்டி வச்சிரு, அவர் ஒன்றும் கடை அடைக்கலை, நீ போட்டா சீக்கிரம் கடை அடைச்சிடுவார். எந்த கடைக்காரன் கடன் வாங்கினாரு? இப்போ அந்த கடைக்காரன் குபேரன் இருக்கிறானா இல்லை வெங்கடாச்சலம்? இதெல்லாம் உண்மையான தத்துவம்னா ஏன்டா மக்கள் அதை நம்பி நம்பி உண்டியல் வாரி வாரி போட்டு வராங்க. அங்கே உள்ள முதலமைச்சர் தான் அவர்கிட்ட கடன் வாங்கினாருன்னு தெரியல, அவர் எடுத்து போய் நல்லா சாப்பிட்றாரு. இது உண்மையான கடங்காரன் யார்?
அதனால தான் இங்கே எந்த வகையில் பணம் வந்தாலும் ஏழுமலையானுக்கு போய் உண்டியில் போகிறது காரணம் இவன் கடன் அடைக்கிறது இல்லை, ஏழுமலையான் கடன் அடைக்கிறது தான் அங்கே உண்டியில் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அது எந்த காலத்துலையும் அடைய போதில்லை. அப்போ அவர் அப்படி என்ன தான் கடன் வாங்கிட்டார் அவர்? என்ன தான் சாமி அவருக்கு என்ன தான் செலவுக்குது? அவர் கடவுள் எதையும் சாப்பிட்ருக்க மாட்டார், எந்த அரண்மனையும் அவர்கிட்ட இல்லை, அவரே பாம்பு மேலே பத்துங்கிறாரு, அதுவும் கடலில் பத்துங்கிறாரு. இந்த மாதிரி பூமி பந்தில் இருந்தாலும் அரண்மனை மாதிரி வீடு வீடு கட்டி கடன் வாங்கி வச்சிருக்கலாம், அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏசி கூட போட வேண்டியதில்லை, கடலில் தான் பத்துக்கிறாரு குளு குளு குளுன்னு. அப்புறம் என்ன தான் கடன் வாங்கினார் அப்படின்னா, அந்த உண்மையான கடன் அது என்னப்பா அது கடன் சொன்னால், குபேரன்றவன் யாருன்னா, குபேரனுக்கு செல்வம் கொடுத்தது சிவபெருமான் தான். குபேரனுக்கு உண்மையான செல்வம் கிடையாது. அந்த குபேரன் ஒரு பதவி கொடுத்து ஊரில் இருக்கிற செல்வம்லாம் உங்ககிட்ட வர மாதிரி ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் நீ கொடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செல்வத்தை கொடுத்ததே சிவபெருமான் தான். ஆனால் அவன் ஒரு ஆண்டி, ஒரு ஆண்டியால் தான் உலகத்தில் செல்வம் கொடுக்க முடியுன்றதுக்கு காரணம் உதாரணமே சிவபெருமான் தான். அவனே சுடுகாட்டில் இருக்கிறான். குபேரனை பார்த்தோன்னா அப்படியே தக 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 தகன்னு இருப்பார். கொடுத்தவர் ஆண்டி கோலத்தில் இருக்கிறாரு. ஊரில் யாரும் யூஸ் பண்ணாத பொருளெல்லாம் எதை எல்லாத்தையும் அவர் தான் பண்ணுறாரு. ஆனால் ஊரில் வாழக்கூடிய குபேரனை கும்பிட்டுன்னு கிடக்குறான். குபேரனுக்கு கும்பிட்டவரை கொடுத்தவரை தானே கும்பிடணும். இந்த மாதிரி அன்னைக்கு நடந்தது ஒரு சூழ்நிலை. என்ன சூழ்நிலை? பார்க்கடலை கடையிறாங்க. யார் யார்? அசுரர்களும் தேவர்களும் கடையிறாங்க. மாத்திரமா சாமி, தேவர்களும் கடையிறாங்க. அப்படி கடையும் போது என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு பொருளாக ஒரு ஒரு பொருளாக அதுலேருந்து வெளியே வருது. லட்சுமி தேவியாக இருந்து வெளியே வந்தாங்களாம். உடனே என்ன பண்ணிட்டார் திருமாலையா, என்னோட மனைவி ஆக்கிட்டார் அவர். ஆயுதங்கள் எத்தனையோ விதமான ஆயுதங்கள் வருது. அப்போ என்ன பண்ண, ஒவ்வொருத்தரும் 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 வாங்கி போயிட்டாங்க. இப்படி எல்லாத்தையும் வாங்கி போனவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடைசியாக அதுலேருந்து ஆலகால விஷம் வருதான். ஆலகால விஷம் வந்தோடனே எல்லாம் துண்டக்கான துணையை காண வர்றாங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் அமரர்கள். அமரர்னா மரணம் இல்லாமல் இருக்கும். அப்போ இவங்க ஏன் ஓடினாங்கன்னா, இதை சாப்பிட்டா என் கதை முடிஞ்சிச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த உலகத்தில் அமரர் யாரும் இல்லை, ஒரே ஒரு அமரர் சிவபெருமான் மட்டும்தான். அதனால தான் சுந்தரருக்கு ஆலால சுந்தர்னு ஒருத்தர் பேர். ஏன்னா அதை விஷ்ணுவும் எத்தனை பேர் கொடுக்கல, பிரம்மாவும் எத்தனை பேர் கொடுக்கல, எந்த சக்தியும் அதுக்கு முன்னே போய் நிற்கவே இல்லை. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, சுந்தரா நீ போய் அந்த விஷத்தை எடுத்துருவா அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, மொத்தமாக ஒரு கிணத்துல வச்சு அவர் அப்போ அவர் எவ்வளோ பெரிய சக்தியானவர், ஆனால் அவருக்கும் பிறவி கொடுத்தான் இறைவன்.
அவ்வளோ கவனமாக இருக்கணும். ஆலால சுந்தரம் போய் யாரும் சுமக்க முடியாத அந்த ஆலகால விஷயத்த கிண்ணத்தை சிவபெருமான் கொடுக்குறாரு. இவ்வளவு ஈடுபாட்டோடு இருக்கிற ஒரு இவ்வளோ எல்லா உலகத்தையும் எல்லாரையும் கட்டி காப்பாற்றுற ஒரு தெய்வத்தை தட்சன் அங்கே யாகம் வளர்த்துறான். யாரு? தட்சன் யாகம் வளர்த்துறான், பார்வதியோட அப்பன். யாகம் வளர்த்தும் போது சிவபெருமானுக்கு அழைப்பு கொடுக்கல. ஆனால் இவங்களை எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்தனா எல்லாரும் போயிட்டாங்க. ஐயாக்கே கொடுக்கல, ஐயாவை மதிக்காத ஒரு இடத்துக்கு நான் போகலாமான்னு யாருக்கும் யோசனை வரல. எல்லாரும் முதல் பந்திக்கே போயிட்டான். யாரே? தட்சன் யாகம் வளர்த்துனான், சிவபெருமானை மதிக்கல. ஆனாலும் எல்லா தெய்வமும் போய் நின்ன அந்த கடத்துக்காக தான் இன்றைக்கும் கடன் அடிச்சுன்னு உக்காந்துக்கிறார். யார்? அன்னைக்கு செஞ்ச பாவம் கடனாக மாறி இன்ன வரைக்கும் குபேரங்கிட்ட அடைச்சுன்னுக்கிறாரு. அதை அடைக்கவே முடியாது. ஏன்னா அது தெய்வ குற்றம். அப்புறமா அங்கே நடந்த விஷயங்கள் வேற, அது நமக்கு போக வேண்டியதில்லை. அப்புறம் தச்சன் அழிஞ்சான், அதெல்லாம் வேற வேற விஷயங்கள். ஆனால் அங்கே எங்கே தவறு நடந்ததுன்னா, இறைவனை மதிக்காத ஒரு இடத்துல தெய்வங்கள்லாம் தேவாதி தேவர்கள்லாம் போய் நின்ன அந்த பாவம் கடனாக மாறி குபேரங்கிட்ட இன்ன வரைக்கும் அடைச்சின்னு இருக்கிறாங்க. அப்போ தெய்வ குற்றத்தோட மறு வடிவம் இப்படிலாம் நாம கூட கடன்காரனாக நல்லா சம்பாதிக்கிறோம் சாமி, ஏன் கடன் வருதுன்னே தெரியல, எவ்வளோ அடைச்சாலும் தீர மாட்டேது. என்ன காரணம் அப்படின்னா தெய்வ குற்றம். அந்த ஏழுமலையானுக்கு என்ன பண்ணானோ, இந்த ஏழுமலையானா எத்தனை ஜென்மமாவோ தெய்வ குத்தங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். அதோட விளைவு எடுக்கக்கூடிய ஒரு ஒரு கடனாகவும் நோயாகவும் நாம் வாழ்ந்து முடிக்கிறோம். கடனும் நோயும் எங்கேருந்து வந்ததுன்னா கர்மாலேருந்து வந்தது. புரியுதுங்களா? நமக்கு அப்பன் குத்தது இல்லை, அப்பன் திட்டுவான். அப்பா வந்து அந்த காலத்தில் இவ்வளோ இருந்தது, எங்கள் அப்பா அதை பண்ணி ஆயிடுச்சுடா, எனக்குன்னு சேர்த்து வைக்கல. உனக்கு அந்த அனுபவிக்கணும் கொடுக்கணும் தான் உங்கள் அப்பனால் ஒரு பைசா செலவு பண்ண முடியாமல் போயிருக்கும். நீ கடங்காரன் ஆகணும்னு விதி இருந்தால் அப்பா எல்லா செல்வத்தையும் அழிச்சு அந்த நிலைக்கு உன்னை கொண்டு வந்து விட்டுடுவான். அதை பண்ணது இறைவன். அப்போ தெய்வ குற்றம் குரு குற்றம் எங்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு நோயாகவும் கடனாகவும் வந்து விடியும். இப்போ இந்த பிறவி வச்சு நான் ஒரு தப்பும் பண்ணல, இந்த பிறவி வச்சு தப்பு பண்ணலன்னா அடுத்த பிறவி சுத்தமாக இருக்கும். எடுத்த கோலம் அலங்கோலமாச்சே, அதுக்கான வினையை இப்போ அறுவடை பண்ணுன்ற உண்மை தெரிஞ்சால் காலங்கள் கொஞ்சம் சுபிட்சமாக இருக்கும். இனிமேலாவது அந்த குற்றங்களை செய்யாமல் நாம் இருப்போம். புரியுதுங்களா? அப்போது அன்னைக்கு ஏழுமலையான் பண்ண தப்ப இனிமேல் நம்ம வாழ்க்கையில் செய்யவே கூடாது. ஏன்னா அது அடையாத குத்தம். புரியுதுங்களா? என்ன சாமி கரெக்டா? விலங்கு போட்டு காட்டுறாங்களா? தண்டனை தானே.
எல்லாம் தண்டனைம்மா. தெய்வத்துக்கு ஏன் விலங்கு செஞ்ச தெய்வமாக அமரராக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் செஞ்சதுக்கான வினையை அனுபவிச்சே தான் ஆகணும். அதுதான் விதி. மனுஷன் மட்டும்தான் வினை கிடையாது. தேவாதி தேவனாக இருந்தாலும் அவனுக்கும் மேலே ஒருத்தன் இருக்கிறான்றதை மறந்து யாரெல்லாம் ஆடுனா அதுக்கான விளைவுகளை அவங்களும் அனுபவிச்சு தான் ஆகணும். இதை தான் அங்கே அடையாளப்படுத்துகிறாங்க. சரிங்களா? என்னம்மா? தேவாதி தேவனுக்கு மேலே தான் தெய்வம். அந்த தெய்வம் ஒரே தெய்வம் சிவன். அவன் தான் எல்லாத்தையும் படைத்தான், அவன் தான் எல்லாத்தையும் காப்பாற்றுறான். பிரம்மம் படைக்கலை, விஷ்ணு காப்பாற்றலை, ருத்ரன் அழிக்கலை. இதையெல்லாம் பண்ணுறதுக்கு காரணமாக ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேர் தான் சிவம். சிவன் இதுக்குள்ளவே வரமாட்டான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அவனை தான் திட்டுறோம்.